இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோசப் ஸ்கூலுக்கும் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. செட்டிப்பட்டி, ஓமலூர் ரோடு, சேலம். எல்லோருக்கும் வணக்கம். அக்கா வந்து புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு மாதம் பக்கம் இருக்கும் கடை ஓப்பன் பண்ணி. இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகலாங்க. நல்லா வந்து குவாலிட்டியான பொருள் கிடைக்கும். மரத்துலேயே நம்மளுக்கு வந்து கட்டில், இந்த சோபாலாம் உட்காரத்துக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பொருளெல்லாம் எங்கே தரமாக கிடைக்கும் அப்படின்ட்டு தெலவிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸு தான். இங்கே நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பொருள் நல்லா தரமாக இருக்கும். நம்ம என்ன மரத்தில் நம்ம செஞ்சு கேட்குறோமோ அதை வந்து 1 வீக்குக்குள்ளாரே செஞ்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம சாமி கபோர்டு, தாப்பால், நல்ல ஒரு குவாலிட்டியான தாப்பால், நம்ம கடை நம்ம வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது அனைத்து பொருளுமே வந்து இந்த கடையில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல டிசைனில், நல்லா வெரைட்டியாக, நல்லா வந்து நியூ மாடலாக வந்து எல்லாமே பொருட்கள் வந்து நிறையா கிடைக்கிது. நான் வந்து அப்படியே வந்து பார்த்துட்டு வர போகிறேன். சோபா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிவி, எல்லா பொருளுமே வந்து கிடைக்கிது. குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாமே வந்து தரமானதாக இருக்கும். அதனால தான் வந்து நானும் வந்து சரி பார்த்துட்டு ஏதாவது தேவைப்படுற பொருள் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, நல்ல ஒரு கடை, இந்த மாதிரி கடையை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கடையை பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பொருளை. பீரோ கபோர்டு, நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து நல்ல டிசைன், நம்ம கேட்குற டிசைனை வந்து அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. சாமி கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ இன்ச்சு எந்த உயரம் வேணுமோ அதை கூட செஞ்சு கொடுப்பாங்க. கட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தேக்கு மரம், நம்ம என்ன இதில் உட்டில் செஞ்சு கொடுக்க சொல்கிறோமோ அதில் செஞ்சு கொடுப்பாங்க. வீடு எந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து கட்டுறோமோ அதே அளவுக்கு பார்த்து தான் கபோர்டு ஒர்க்கும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த சமையல் நம்ம கிச்சனில் வைக்கிற பொருட்கள் எல்லாமே இதெல்லாம் தரமானதாக நியாயமான விலையில் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? கண்டிப்பாக இந்த கடையில் அது போல் வந்து எதிர்பார்ப்போம். நான் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வர கடைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நம்ம டோருக்கு ஒட்டுற மைக்கா, ஃபெவிக்கால்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா பொருளுமே வந்து கிடைக்கிது. ஒவ்வொரு பொருளாக நம்ம ஒவ்வொரு கடையாக தேடி பிடிச்சி வாங்காமல் எல்லா பொருட்களும் ஒட்டுக்காக இருக்கிற மாதிரி தான் வந்து ஒரே கடையில் வாங்கிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.